வணக்கம். ரசிகர்களை கொள்ளை கொள்ள வைக்கும் லெஜெண்ட் சரவணனின் புதிய படம் மாஸ், ஆக்ஷன், சஸ்பென்ஸ், த்ரில்லர் என தீபாவளிக்கு வெளியாகி விருந்து படைக்கவிருக்கும் என கூறுகின்றார்கள். The Legend New Saravana Stores Productions பிரம்மாண்ட பட்ஜெட்டில் லெஜெண்ட் சரவணன் நடிக்கும் புதிய படத்தை கருடன் திரைப்படத்தின் இயக்குனர் ஆர் எஸ் துரை செந்தில்குமார் இயக்குகிறார். காக்கி சட்டை, கொடி உள்ளிட்ட சூப்பர் ஹிட் படங்களையும் இவர் இயக்கியுள்ளார். புதுமையான கதைக்களத்தில் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவரும் வகையில் விறுவிறுப்பான திரைக்கதையோடு உருவாகும் இந்த படத்தில் பிரபல பாலிவுட் நடிகையான பாயல் ராஜ்புத் நாயகியாக நடிக்கிறார். ஷாம், ஆண்ட்ரியா, பாகுபலி பிரபாகர், சந்தோஷ் பிரதாப், பேபி இயல் உள்ளிட்டோர் முக்கிய வேடங்களில் நடிக்கின்றனர். ஜிப்ரான் இசையமைக்கிறார். இப்படத்திற்கு எஸ் வெங்கடேஷ் ஒளிப்பதிவு செய்ய பிரதீப் படத்தொகுப்பை கவனிக்கிறார். கலை இயக்கம் துரைராஜ், நிர்வாக தயாரிப்பு அம்பிகாபதி, உடைகள் வடிவமைப்பு தீப்தி, புகைப்படங்கள் சுரேஷ், போஸ்டர் வடிவமைப்பு தினேஷ், சண்டை காட்சிகள் மேத்யூ மகேஷ். இந்த திரைப்படம் குறித்து தனது உறவினர் திருமணத்தில் பங்கேற்க வந்த லெஜெண்ட் சரவணன் கூறியதாவது: என்னுடைய அடுத்த படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. விரைவில் படப்பிடிப்பும் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளும் நிறைவடையும். படத்தை தீபாவளிக்கு உலகமெங்கும் உள்ள திரையரங்குகளில் வெளியிட திட்டமிட்டுள்ளோம். மாஸ், ஆக்ஷன், சஸ்பென்ஸ், த்ரில்லர் என அனைத்து சுவாரஸ்ய அம்சங்களும் நிறைந்த இன்றைய ட்ரெண்டுக்கு ஏற்ற வகையில் திரைப்படம் இருக்கும். டைட்டிலும் மாஸாக இருக்கும். ஒரு புதிய ஜானரில் இப்படம் அனைவரையும் கவரும்.